அது ஏழையா இருக்கணும் ஒரு கேட்டகரி. ஆனா யாரெல்லாம் eligible? Muslims, Christians, minorities all are eligible.
O B C யாரெல்லாம் ரிசர்வேஷன் வாங்களோ எல்லாரும் அதுக்குள்ள வந்துடுறாங்க.
ஓ இல்ல இல்ல எஸ்சி எஸ்டி ஓபிசி ஓபிசில வர முடியாது டென் பர்சன்ட்ல கிடையாது.
ஓசி உள்ள வந்துடுறாங்கல்ல சார்?
ஓசி வந்து அதாவது ஜெனரல் கேட்டகரி நீங்க சொல்றீங்க. ஜெனரல் கேட்டகரி வந்து எம்பிசி ஓபிசில இல்லாதவங்க ஓப்பன் கேட்டகரி. அந்த ஓப்பன் கேட்டகரிக்குள்ள இருக்கிற ஏழை மக்கள் எலிஜிபிள்.
ம்.
அதுல வந்து என்ன சொல்றாங்க, Muslims and Christians are eligible to get this ten percent quota. அது மத அடிப்படையில் தானே வருது. முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ்க்கு நீங்க பத்து பர்சன்ட் குள்ள கொடுக்குறீங்க. ஆனா நான் முஸ்லிம்ஸ்க்கு நான் எந்த ரிசர்வேஷன் கொண்டு வர மாட்டேன் modi சொல்றாரு. இதான் ஒரு கான்ட்ரடிக்ஷன்.
ட்ரெய்லர் முடிஞ்சு படம் ஓட்டும் போது இதெல்லாம் கட் ஆயிரும் அப்படிங்கிறாங்களா?
இல்ல இல்ல கட்டுன்றது வேற. இப்ப கோட்டா வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த தேவைக்கு ஏற்ப அவங்களுடைய பொலிட்டிக்கல் ரியாலிட்டிஸ், அவங்களுடைய கிரவுண்ட் ரியாலிட்டிஸ்க்கு ஏற்ப, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ்க்கு ஏற்ப மாநிலத்துக்கு மாநிலம் கோட்டா வந்து மாத்திக்கிறாங்க. உதாரணம் மகாராஷ்டிரால மராட்டாஸ்க்கு ஒரு கோட்டா கொண்டு வந்து பாக்குறாங்க. சில இடத்துல கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுது, அதை திரும்பி கொண்டு வருவோம்னு ட்ரை பண்றாங்க. வேற சில ஊர்ல பாத்தீங்கன்னா லிங்காயத்ஸ் ஒக்கலிகா சொல்லிட்டு கர்நாடகால ரிசர்வேஷன் அதிகரிக்கிறாங்க.